வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. டுடே ஸ்பெஷல் லச்சா பரோட்டா. கோதுமை மாவில் சப்பாத்திக்கு மாவு பிசைகிறது மாதிரி தான் நார்மலாக பிசைஞ்சிருக்கோம். கல் அளவுக்கு இது பெருசாக நல்லா ஃபைனாக போட்டாச்சு. இப்போது ப்ரஷ்னால் மேலே வந்து எண்ணெய் கோட்டிங் லேசாக பண்ணிவிட்டு இப்படி ரிப்பன் ரிப்பனாக கோடு போட்டாக்க அழகாக பீஸா கட்டர் அல்லது கத்தினால் போட்டுடலாம். இப்போ ரெண்டு பக்கமும் அப்படியே உருட்டிகிட்டே வரணும். நம்ம உருட்டிட்டு வந்திங்கன்னா இப்போ நம்ம ஒரு பக்கம் இப்படி பிடிச்சி தூக்கணுன்னா அப்படியே அழகாக ரிப்பன் மாதிரி அத்தனையும் இருக்கும். அதை வட்டமாக நம்ம மாவை சுருட்டிக்கிறோம். முதல்ல போட்டது தான், அதனால் இது இன்னுமே சாஃப்டாக தான் இருக்கும். இந்த மாதிரி போட்டுட்டு இதுக்கு மேலே நம்ம கொஞ்சம் மாவு தூவி சின்ன சைஸில் போட்டால் போதும். பரோட்டா வந்து ரொம்ப பெரிய சைஸ் கொண்டு வர வேண்டாம், சின்ன சைஸில் போட்டால் போதும். அதே சமயத்தில் அழுத்தி தேய்க்க வேண்டாம், லேசாக தேய்ச்சாலே இது நல்லா ஸ்ப்ரெட் ஆயிரும். மாவு நல்லா ஸ்மூத்தாக இருந்ததுன்னா அது பாருங்கள், இப்படி எடுக்கும் போதே இப்போ லைன் லைனாக இருக்கிறது உங்களுக்கு பார்த்தா தெரியும். இப்படி தூக்கி பிடிச்சேன்னா அதில் அப்படியே இது எதில் எதிலாக வரும். ஸோ நம்ம இப்போ கல்லில் இதை போட்டு லேசாக எண்ணெயை ப்ரஷ்ஷால் ப்ரஷ் பண்ணிவிட்டு திருப்பியும் போட்டு ஒரு தடவை ப்ரஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிடலாம். ஒரு 4-5 பரோட்டா பண்ணதுக்கப்புறம் ஒன்று மேலே ஒன்று இப்படி வச்சு ரெண்டு கையாலும் இப்படி தட்டும்போது அது அப்படியே அழகாக லூஸாக எதில் எதெல்லாம் பிரிஞ்சு வந்துடும். அது வந்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே அது ஒரு புது டேஸ்ட்டாக இருக்கும். நார்மல் சப்பாத்தியை விட லச்சா பரோட்டா வந்து இன்னும் குழந்தைங்களும் பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. மைதாவில் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. சப்ஜி தாலோடு சாப்பிட்லாம்.